மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல போர் பதட்டம் அப்படிங்கிறது உச்ச கட்டத்துல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் அந்த பதட்டம் இப்ப பரவி இருக்கு. சொல்லப்போனா அந்த பார்டர் பகுதியில் இருப்பாங்கல்ல, லெபனான், இஸ்ரேல், பாலஸ்தீன், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்போ போர் தொடங்கும், இப்போ ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்துவாங்களா, எப்போ நடத்துவாங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பயந்த சூழல்ல தான் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் அந்த போர் அப்படிங்கிறது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு, இப்போ ஏன் திடீர்னு இந்த அளவுக்கு பதட்டம் அப்படின்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. நான் அந்த சம்பவத்தை சொல்றதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இந்த இஷ்யூ வந்து ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது அமெரிக்காவுக்கு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு போயிருந்தார் ஒரு சுற்றுப்பயணமா. அந்த சுற்றுப்பயணத்தை அவசர அவசரமா முடிச்சிட்டு திரும்ப சொந்த நாட்டுக்கு வந்திருக்காரு. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் நெதன்யாகு போர் சம்பந்தமான விஷயத்துல எந்த முடிவை வேணாலும் தன்னிச்சையா எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இரும்பு கரம் கொண்டு பாதுகாப்பை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு போருக்கு தயாராகிட்டு இருக்காங்க. சரி, ஏன் இவ்வளவு நாளா அந்த போர் அப்படிங்கிறது நடந்துட்டு தானே இருக்கு, இப்போ ஏன் திடீர்னு இந்த அளவுக்கு ப்ரொவோக் ஆயிருக்காங்க அப்படின்னா நமக்கு தெரியும், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்கிறது. ஹமாஸ் வந்து பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு போராளி அமைப்பு. ஆனா ஹமாஸுக்கு இணையா ஹமாஸுக்கு ஆதரவா சில அமைப்புகள் இருந்தாங்கல்ல, hezbollah இருந்தாங்க. hezbollah லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க ஹமாஸுக்கு ஆதரவா இயங்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஹவுதி அப்படிங்கிற ஏமன்ல இருந்து செயல்படக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே இந்த hezbollah, ஹவுதி, ஹமாஸ் இவங்க எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்னா நின்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ இவ்வளவு நாள் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த சண்டை நடந்துட்டு இருந்தது. இதுல அப்பப்போ ஹிஸ்புல்லாவோ இல்ல ஹவுதி அமைப்போ வந்து ஒரு தாக்குதல் அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய செயல்பாட்டை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க சிரியாவில் இருக்கக்கூடிய golan height அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல நடத்தின தாக்குதல் அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ இஸ்ரேலை முழுசா தூண்டி விட்டுருக்கு. ஏன்னா அந்த தாக்குதல்ல ஒரு பத்து பதினோரு பேர் அதிகமா குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. சரி, இந்த தாக்குதல் வந்து சிரியாவில தானே நடந்தது, இதுக்கு ஏன் இஸ்ரேல் கோவப்படுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. அந்த இடம் வந்து சிரியாவுக்கு சொந்தமானது, அந்த கிரவுண்ட் எல்லாமே சிரியாவுக்கு சொந்தமானது. ஆனா அந்த golan height அப்படிங்கிற அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா இஸ்ரேலிய மக்கள். நைன்டீன் எயிட்டி ஒன்ல அங்க வந்து சிரியா மக்கள் பெரிய அளவுல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் அடிச்சு துரத்திட்டு அங்க இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பண்ணி இஸ்ரேலிய மக்களை அங்க அனுப்பி அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து அங்க வாழ வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இப்போ லெபனான்ல இருக்கக்கூடிய hezbollah அமைப்பு வந்து தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ அந்த தாக்குதல் டைம்ல தான் அமெரிக்காவில இருந்த Netanyahu அவசர அவசரமா இங்க திரும்ப வந்திருக்காரு. ஏன்னா இனிமேல் வந்து இஸ்ரேல் வந்து நாங்க அமைதியா இருக்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் இந்த போர் பதட்டம் அப்படிங்கிறது. இப்போ இஸ்ரேல் தனியா இருக்காங்க, அவங்க ஒரு தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும். இல்ல இப்போ ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த பிரச்சனை மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும். ஆனா இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நிக்கிறாங்க. சரி, இஸ்ரேல் அமெரிக்கா எல்லாம் ஒன்னா சேர்றாங்க அப்படின்னா லெபனான் அப்படிங்கிற ஒரு நாடு, hezbollah அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஈஸியா ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாங்க. ஆனா இதே டைம்ல அங்க ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாகவும் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் அங்க இருக்கக்கூடிய சில நாடுகள் வந்து இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் ரெண்டு நாட்டுக்குள்ள போரா இருக்கிற வரைக்கும் அது ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கிற சண்டையா இருக்கும். ஆனா ரெண்டு அணியா ஃபார்ம் ஆகுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா தேர்டு வேர்ல்டு வாரை நோக்கி தான் போகும். இப்போ இந்த ஹமாஸுக்கோ பாலஸ்தீனுக்கோ ஆதரவா வந்திருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான் வந்து முன்னாடி நிக்கிறாங்க. இத மாதிரி இஸ்ரேல் வந்து லெபனான்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது முழு போரா மாறும். அதுல வந்து இஸ்ரேலை எதிர்த்து ஈரான் வந்து நூறு சதவீதம் சண்டை பண்ணும், எதிர்க்கும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீம்ல வந்து இப்போ ஈரானும் இணைஞ்சிட்டாங்க, அதாவது பாலஸ்தீனுக்கு ஆதரவா. அதே மாதிரி இன்னொரு நாடு அப்படின்னு பார்த்தோம்னா துருக்கி. துருக்கி வந்து ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க பாலஸ்தீனுக்குள்ள வந்து இஸ்ரேல் போறது அப்படிங்கிறது வெறுக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இன்னொரு ஸ்டெப் என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, நாங்க இதுக்கு முன்னாடியே லிபியா, அஜர்பைஜானுக்குள்ளெல்லாம் எங்களுடைய இராணுவத்தை அனுப்பி நிறைய தாக்குதல் பண்ணியிருக்கோம், ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கோம். அதே விஷயத்த இஸ்ரேலுக்குள்ள நாங்க பண்ணுவோம் அப்படின்னு துருக்கி இப்போ ஓப்பனா பேசியிருக்காங்க. அதனால ரெண்டு டீம் அப்படிங்கிறது இங்க கிளியரா உருவாயிடுச்சு. ஸோ இனிமே சண்டை போற ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டையா இருக்காது. சரி, இந்த விஷயம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆரம்பத்திலிருந்தே இதே முடிஞ்சிடும், ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ஐநா இதுல வந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ இதுக்குள்ள அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் ஐநா வந்து அமைதி ஆயிட்டாங்களோ அப்படிங்கிறதான் பார்க்கக்கூடிய எல்லாருடைய பார்வையும் இருக்கு. ஸோ இப்போ இந்த பதட்டம் அப்படிங்கிறது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் ஃபுல்லா பரவி இருக்கு. யார் யார் எந்த டீம்ல சேர போறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்ப அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா நின்னா ரஷ்யா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, சைனா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ இது வந்து கண்டிப்பா தேர்ட் வேர்ல்டு வர நோக்கி நகரக்கூடிய ஒரு மூவா தான் இருக்கும். பட் ஐநா என்ன பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா எனக்கும் தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பா அப்டேட்டை பார்ப்போம். Will see you on next video. Bye viewers.